இந்த ராமானுஜர் அப்படிங்கிற அந்த படைப்பு ஒரு மாபெரும் காவியமாக வரணும். இந்த இந்தியா முழுக்க உலகம் முழுக்க அது பரவி மக்களுக்கு வந்து ராமானுஜருடைய மேன்மை, அந்த மாமுனிவருடைய அருமை எல்லாருக்கும் தெரியும்படியாக அந்த அமைப்பு வரணும். அதுக்கு முதல் முயற்சியா இப்போ அறநிலையத்துறையிலிருந்து புத்தகமாக வெளியிடுகிறார்கள். சமத்துவம் வேண்டும், சமநீதி வேண்டும், ஒடுக்கப்பட்ட மக்களுடைய அரவணைப்பு இல்லாமல் இந்த தர்மத்தை கொண்டு செலுத்த முடியாது என்பது பற்றிய தீர்க்கமான சிந்தனை ராமானுஜருடைய சிந்தனை. அவர்களுடைய வாழ்க்கையில ஈடுபாடு கொண்ட நம்முடைய தமிழின தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்கள் அதை எழுத வேண்டும், அதை மக்களுக்கு பரப்ப வேண்டும் என்று அவர்களுக்கு அப்படி ஒரு சிந்தனை தோன்றி இருக்க வேண்டும். பெருமக்களால் அது பார்க்கப்படக்கூடிய ஒரு தொடராக இருந்தது. டாக்டர் கலைஞர் அவர்களுடைய இன்னொரு மல்டிஃபேசட் பர்சனாலிட்டி, அவர் அந்த மல்டிஃபேசட் பர்சனாலிட்டியினுடைய இன்னொரு பர்சனாலிட்டி வெளிப்பட்டது. ஒரு நாத்திகர் அல்லவா, அவர் எப்படி சமய உண்மைகளை சொல்ல முடியும்? அதை புத்தகமாக இப்போ இந்து சமய அறநிலையத்துறை கொண்டு வந்திருக்காங்க. அதை படிச்சு பார்த்தா தெரியும். அதாவது வைணவ விசிஷ்டாத்வைத மரபுகள் என்ன, அந்த சாஸ்திர சம்பிரதாயமான செய்திகள் என்ன, அவைகளை கூட அவர் விடாமல் பதிவு பண்ணியிருக்கிறார். இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் தம்முடைய திருக்கரங்களாலே அந்த புத்தகத்தை வெளியிடுகிறார்கள்.
தன்னுடைய தகப்பனார் கலைஞர் விட்டு சென்றது இவர் நூலா வெளியிடுறது ரொம்ப பெருமையாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கு. முதலமைச்சர் இந்த நூலை வெளியிடுறது ரொம்ப பரம சந்தோஷம்.